அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை அதில் பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். இந்த உலகத்துல வெற்றி தோல்வி அப்படிங்கிறது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுலேயும் அந்த வெற்றி தோல்வியை மதிப்பீடு செஞ்சுதான், அதை அளவீடா வச்சுதான் ஒரு மனிதனுடைய அந்த மனிதன் சார்ந்திருக்க கொள்கையே இந்த உலகம் மதிப்பீடு செய்யும் இல்லைங்களா? ஆனா அந்த வெற்றி தோல்வியில நம்ம மனசாட்சியை சார்ந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம அந்த வெற்றியிலையும் தோல்வியிலையும் ஒரு நேர்மை இருந்துச்சுன்னு சொன்னா அது என்னைக்குமே நாமே முகசுளிக்காத அளவிற்கு அந்த வெற்றியை கொண்டாடலாம், நாமே வெட்கப்படாத அளவுக்கு அந்த தோல்வியை ஏத்துக்கலாம். இதுதான் நியதி. அப்படி தான் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன்னு சொல்லி அப்படி ஒரு எல்லையை தொட்டு இருக்கக்கூடிய எல்லா முடிச்சவைக்கு மொல்ல மாதிரி போர்ஜரி வேலையை பூரா செஞ்சு வெற்றி அடைஞ்சு இன்றைக்கு உலக அளவுல அவர்களை நோக்கி கைகொட்டி சிரிக்கிற அளவுக்கு ஆளாயிருக்கு பிஜேபியும் அந்த கும்பலும் அதனுடைய வெற்றியும் அந்த வெற்றியால பிரதமராக்கப்பட்ட மோடியும் இன்னைக்கு வெக்கி தலகுனிகிற அளவிற்கு அவர்களுடைய வெற்றியின் மீதே பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு இந்த பொது சமூகம். அதை பற்றிய காணொலியைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த bjp இந்தியாவுல இரண்டாவது முறை ஆட்சியை பிடிச்சதே பெரிய கேள்விக்குறியாவும் நமக்கெல்லாம் பெரிய சந்தேகமாகவும் இருந்துச்சு. இவனுங்கனால ஒரு தடவை ஜெயிச்சு வர்றதே சந்தேகம், இது என்னடா இரண்டாவது முறையா அதிசயமா ஜெயிச்சிருக்கானுங்க அப்படின்னு அந்த ஆச்சரியம் நீங்கிறதுக்குள்ளேயே மூணாவது மக்களவை தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதுலயும் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை தூக்கி போட்டானுங்க. மூணாவது முறை நாங்க ஜெயிச்சிட்டோம், நேருக்கு பிறகு நாங்க தான் மூணாவது முறை இந்தியாவை ஆள போறோம், ஒரு பிரதமர் மூணாவது முறையா ஆள போறது நேருக்கு பிறகு நாங்க தான் சொல்லி இவங்க தம்மட்டம் அடிக்கும் போதே நமக்கெல்லாம் பெரிய ஐயப்பாடு இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு. சத்தியமா இவங்கனால அதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நல்ல காரியத்தை இந்த தேசத்தை அப்படியே உயர்த்தி கொண்டு போய் வச்ச சம்பவமும் எதுவும் நடக்கல. பூரா மக்கள் விரோத போக்கு, மத பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களையும் முஸ்லிம்களையும் அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கறது, இந்த அரசியலை தான் இவங்க இந்த 15 ஆண்டு காலமா செஞ்சு முடிச்சாங்க இல்லைங்களா? இவனுங்கனால மூணாவது முறை ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இதை எப்படா இவங்க செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நமக்கெல்லாம் இந்த ஓட்டு போடுற விஷயத்துல இவங்க ஏதோ கோல்மால் பண்ணிருக்காங்க, கில்மா வேலை பண்ணிருக்காங்கிற சந்தேகம் இருந்ததை சமீபத்துல ராகுல் காந்தி ஆதாரத்தோட அள்ளி வீசி இருக்கிறாப்புல. ஆனா இதுவே காங்கிரஸுக்கு லேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இவர்கள் அரசியல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் ஒரு போர்ஸா மிகப்பெரிய ஆக்ரோஷமான உத்வேகமான அரசியலை இவர்கள் கையில் எடுக்காதவுடைய விளைவுதான் பாரதிய ஜனதா மூணாவது முறையும் ஆட்சி கட்டில அமர்ந்துச்சு. இப்ப கூட இந்த அரசியலை இவர்கள் இதோட விட்டுறாம இவங்க செஞ்சிருக்கிற இந்த போர்ஜரிய இப்ப நான் பின்னாடி சொல்றேன், இவங்க என்னென்ன அக்கிரமம் பண்ணி இந்த மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்கிறத நான் சொல்லல. இன்னைக்கு ராகுல் காந்தி, எதிர்கால பிரதமர் வர்ணிக்கக்கூடிய ராகுல் காந்தி இன்னைக்கு போட்டு உடைச்சு பெரிய படம் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இருந்தாலும் இன்னும் ஒரு ஆளுமை மிக்க வலிமை மிக்க எதிர்கட்சியா இவர்கள் செயல்பட்டாதான் இந்தியாவுல இது போன்ற இன்னும் பல மோசடிகளை பாரதிய ஜனதா செய்யாம இவர்களால தடுக்க முடியும், மக்கள் சுபிட்சம் அடைய முடியும். மூணாவது முறை பாரதிய ஜனதா இந்தியாவுல ஆட்சியை பிடிச்சிருக்கவே முடியாது எப்படின்னு எப்படி உறுதியா சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டாவது முறையே பெரிய பெரும்பான்மையில எல்லாம் வெற்றி பெறல. இருந்தாலும் மூணாவது முறை அதை தாண்டி வடக்கு பகுதிகளிலேயே நார்த்லயே அங்க உள்ள மக்களே இவர்கள் மேல பல கொதிப்புல இருந்தானுங்க. உதாரணமா ராஜபுத்து வம்சத்துக்கும் இந்த பாரதிய ஜனதாவுக்கும் ஏற்பட்ட சிக்கல், அதை தாண்டி அயோத்தியில ராமர் கோவில் கட்டுறதுதான் எங்களுடைய பெரிய லட்சியம் சொன்ன அந்த பகுதியிலேயே இவர்களுக்கு ஏற்பட்ட எதிர்ப்பு, அது போக நாட்டினுடைய வளர்ச்சியில ஒரு துளிகூட கவனம் செலுத்தாமல் இருந்தது, நாடெங்கிலும் மத பிரச்சனைய மத கலவரங்களை மிக முக்கியமாக பிரத்யோகமான அரசியலா செஞ்சது, இது எல்லாமே சேர்ந்து வடக்கு பகுதிகளில் கூட கிளர்ச்சி இருந்துச்சுங்க, புரட்சி இருந்துச்சு. அதை தாண்டி இவனுங்க மூணாவது முறையா ஜெயிக்கும் பொழுதுதான் கடினமான சந்தேகங்கள் ஏற்பட்டது. ஆனா இதை தட்டி கேட்க வலிமையான எதிர்கட்சி இல்லையே அப்படிங்கிற கவலையும் இருந்துச்சு. அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்கள், சாரி எல்லா ஊடகங்களும் சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட 80% ஜால்ரா ஊடகங்கள் எல்லாமே மோடிக்கு ஆதரவான நிலையை எடுத்து அவர்கள் என்ன தவறு செஞ்சாலும் அதற்கு முட்டு கொடுக்கிற வேலையை முழு மூச்சா எல்லா ஊடகமும் செஞ்சுச்சு. இது எல்லாம் சேர்ந்துதான் இவங்க மூணாவது முறை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் தெரியுது, இதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையா போயிருக்குங்க. இவங்க தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டு எங்கெங்கெல்லாம் ஓட்டை திருட முடியுமோ அவ்வளவு வேலையும் செஞ்சு இவங்க மூணாவது முறை ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு பீத்துனாங்க பாத்தீங்களா, அவ்வளவுமே கள்ள ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், திருட்டுத்தனம், போலியா இருக்கிறது எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பொது சமூகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரே ஒருத்தன் 10 இடங்கள்ல கள்ள ஓட்டு போட்டிருக்கான். ஒரே பேர்ல 4-5 இடங்கள்ல ஓட்டு போட்டிருக்கான். முகவரி இல்லாதவெல்லாம் ஓட்டு போட்டிருக்கான். இந்த அப்பன் பேர் தெரியாதவன் தெரியாதவன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவெல்லாம், அதாவது தந்தை பேரே இருக்காது, இவன் யாருன்னே தெரியாது, இவன் எந்த இடத்துல இருக்கிறானே தெரியாது, அவன் 10 ஓட்டு போட்டிருப்பான், அவன் 5 ஓட்டு போட்டிருக்கான். இந்த மாதிரி லிஸ்டையெல்லாம் எடுத்து இன்னைக்கு பூதாகரமாக்கியிருக்காங்க. இத கிளாரிபிகேஷன் பண்றதுக்காக இந்த அக்கிரமம் நடக்குதேன்னு லைட்டா பொறி தட்டின உடனே தேர்தல் ஆணையத்துல போய் சில இடங்கள்ல நாங்க அதை சரி பார்க்கணும், அந்த வாக்காளர் பட்டியலை கொடுங்கடான்னு சொன்னா 7 அடி உயரத்துல பேப்பர் கட்டை காமிச்சிருக்கானுங்க. இவ்வளத்தையும் நீங்க கண்டுபிடிக்கணும். ஏண்டா டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி வாய் புழக்க பேசுறீங்க, உங்களுக்கு வாக்காளர் பட்டியல்ல ஒரு நிமிஷத்துல தூக்கி போட தெரியாதா? 7 அடி உயரத்துல பேப்பர் கட்டை கொடுத்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கீங்க. அதுலயே தெரிஞ்சிருச்சு உங்க முள்ள மாதிரித்தனம். ஐயா காங்கிரஸ் கட்சிக்காரவங்களே, சரியான வாய்ப்பு உங்களுக்கு. உண்மையான எதிர்கட்சியா செயல்படுறதுக்கு காலமே உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு லட்டு மாதிரி ஒரு சம்பவத்தை கொடுத்துருக்கு. அதாவது இவங்க பண்ண அயோக்கியத்தனம், அது கூட நீங்க சொல்லிதான் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதை அப்படியே சரியா புடிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இதையாவது அரசியல் பண்ணி இவங்களுடைய அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்திருங்க. சரி, காங்கிரஸ் கட்சிக்கு இந்த பொறி எப்படி தட்டுச்சு? இவன் இந்த திருட்டுத்தனம் பண்றான் அப்படிங்கிற ஒரு சின்ன பொறி தட்டணும்ல, அது எங்க தட்டுச்சுன்னு பார்த்தா கர்நாடகாவுல ஒரு பர்டிகுலரான ஒரு தொகுதியில சில இடங்கள்ல கிட்டத்தட்ட 18 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு உள்கட்சி வட்டாரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஓட்டு நிலவரங்களை வச்சு இவங்க கணிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த 18 இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிரும் அப்படின்னு உறுதியோட இருக்கும்போது அங்க ஒரு 9 இடத்துல மட்டும்தான் காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு பெறுது. பாக்கி 9 இடத்துல தோல்வியை தழுவுனவுடனதான் இவங்களுக்கு லேசா இவங்க மேல இதுல ஏதோ இந்த ஓட்டு போடுற விஷயத்துல இவன் ஏதோ போர்ஜரி பண்றான், இவங்க ஏதோ அயோக்கியத்தனம் பண்றான் அப்படிங்கிற விஷயத்த அப்பதான் காங்கிரஸே உணர்ந்திருக்கு. இந்த சந்தேகம் வந்த உடனே கர்நாடகாவுல இருக்கக்கூடிய ஒரு எம்பி தொகுதியை பர்டிகுலரா அதை எடுக்கிறாங்க. அந்த எம்பி தொகுதிக்கு உட்பட்ட அசம்பிளி தொகுதி இருக்கும் பாத்தீங்களா, அந்த அசம்பிளி தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கும் போதுதான் இவனுங்க 7 அடி கட்டு பேப்பர் தூக்கி எரிஞ்சிருக்காங்க. இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கணும், அதாவது கண்டே பிடிச்சிடக்கூடாது. இவங்க குழம்பி குழம்பிய இதை வச்சே இவங்க ஆட்சியை ஓட்டிடணும், அதுக்குள்ள நம்ம ஆட்சி முடிஞ்சிடணுங்கிற பிளான்ல 7 அடி கட்டை தூக்கி கொடுத்து இதுல கண்டுபிடிச்சின்னு கொடுத்துருக்கான். இதற்குத்தான் 6 மாத காலம் எங்களுக்கு ஆயிருச்சு, நாங்க ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு. அந்த ஒரு தொகுதியில மட்டுங்க கிட்டத்தட்ட அதான் அந்த அசம்பிளி தொகுதி, அதாவது எம்பி தொகுதியை நான் சொல்லல, ஒரே ஒரு அந்த எம்பி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு அசம்பிளி தொகுதியில 1,00,258 ஓட்டை திருடி இருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க இந்த அயோக்கிய பயலுக bjp கும்பல். ஏண்டா மனசாட்சி இல்லையா? நீங்க ஜெயிக்கிறோங்கிற பேர்ல உங்க வெற்றி உங்களுக்கே மனதளவுல ஒரு ஆனந்தத்தை சந்தோஷத்தை தரணுமா இல்லையா? இது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இந்த குற்ற உணர்ச்சியா தெரியாது? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்றியா? ஒரே ஒரு அசம்பிளி தொகுதியில 1,00,000 ஓட்டுக்கு மேல கள்ள ஓட்டு போட்டிருக்கீங்களடா. ஏண்டா இந்த கிராம பகுதிகளில் கூட கள்ள ஓட்டு கள்ள ஓட்டும் பாருங்க, நம்மளாம் கேள்விப்படுவோம். ஒரு 200 ஓட்டு 100 ஓட்டை போடுறதே அதிசயம். அடே 200 ஓட்டு கள்ள ஓட்டு விழுந்துருச்சுடா, 150 ஓட்டை ஏன் ஏரியாவுல கள்ள ஓட்டு போட்டேன்னு சொல்லி காமெடியாவெல்லாம் சொல்லுவாங்க. அதுவே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரே ஒரு அசம்பிளி தொகுதியில 1,00,000 ஓட்டுக்கு மேல கள்ள ஓட்டை போட்டிருக்கீங்களே அயோக்கிய பயல்களா, நீங்க எல்லாம் ஜெயிச்சேன்னு வேற மாறு தட்டிக்கிறீங்க. ஏண்டா இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு கள்ள ஓட்டு கதாநாயகங்களா உலகத்துல நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை கேட்கறதுக்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு தெம்பு இல்லாம தராணி இல்லாம இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வர்றாருல ராகுல் காந்தி, அவருக்கு தேர்தல் ஆணையம் எச்சரிக்குது. இதை எழுத்துப்பூர்வமா நீங்க எங்களுக்கு ஒப்படைக்கணும். அப்படி இல்லைன்னா அதுல தவறும் பட்சத்துல நீங்க மன்னிப்பு கேட்கணும். நீங்க யாரை கண்டிக்கணும்? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கானா? அப்படியா? அந்த ஆதாரத்தை கொடுங்க. இந்த தப்பு செஞ்சவனை, இந்த திருட்டு பண்ணவனை, இந்த அயோக்கியத்தனம் பண்ணவனை தேர்தல் ஆணையம் கண்டிப்பா தண்டனைக்கு உட்படுத்தும் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். ஆனா நேர் மாறா எவன் எந்த உண்மையை கண்டுபிடிச்சாலும் அவனை மிரட்டிடணும். இனிமே மேற்கொண்டு அவன் அதை கண்டுபிடிச்சிடக்கூடாது. அப்படித்தானே இருக்கு உங்களுடைய எச்சரிக்கை துணி. மக்களே பாத்தீங்களா கள்ள ஓட்டு கதாநாயகர்களை? இந்த ஜனநாயகத்தில் இருக்கிற பெரிய நம்பிக்கையே நாம ஓட்டு போட்டு தான் நமக்கான தலைவர்களை, பிரதமரை, அதிபரை, மன்னரை தேர்வு செய்யறோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி தான். அதுக்கே வேட்டு வச்சுட்டானுங்களேங்க இந்த பிஜேபியும் தேர்தல் ஆணையமும்.